கொடியானவளே, இளமையான வஞ்சிப் பொற்கொம்பே, தகுதியற்ற எனக்குத் தானே முன்வந்து அருள் அளித்த கனியே, மணம் பரப்பும் வேத முதற்பொருளே, பனி உருகும் இமயத்தில் தோன்றிய பெண் யானை போன்றவளே, பிரமன் முதலாகிய தேவர்களை பெற்றெடுத்த தாயே, அடியேன் இப்பிறவியில் இறந்த பின் மீண்டும் பிறவாமல் தடுத்தாட்கொள்ள வேண்டும்.
கொடியே இளவஞ்சிக் கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே, மறையின் பரிமளமே பனிமாலிமயப்பிடியே, பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே, அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே.